ஆவடி அடுத்த pakkam கிராமத்தில் இயங்கி வரும் UCO வங்கியை இடமாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு வணிகர் சங்கம் மற்றும் ஊர் பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அருகே திருநின்றவூர் அடுத்த pakkam கிராமத்தில் கடந்த 11 ஆண்டுகளாக இயங்கி வரும் UCO வங்கி 5000த்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடன் 10 கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் UCO வங்கியினை 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் திருநின்றவூர் பகுதிக்கு இடம் மாற்றப்படுவதை கண்டித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கா கிராம வணிக சங்க கௌரவ தலைவர் திரு மஞ்சு அருள்தாஸ் தலைமையில் pakkam கிராமத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினர் அனைத்து வணிக கடைகளையும் அடைத்து ஊர் பொதுமக்களுடன் இணைந்து pakkam கிராமத்தில் அமைந்துள்ள UCO வங்கி வாசலில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஊர் பொதுமக்களும் வணிகர்களும் ஒன்றிணைந்து வங்கி மேலாளரிடம் வங்கியை இடமாற்றம் செய்யக்கூடாது என மனு அளித்தனர்.
UCO வங்கி இங்கிருந்து போகக்கூடாது. போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். UCO வங்கி இடமாற்றத்தை போராட்டம். UCO வங்கி இடமாற்றத்தை போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.